ியூவா எப்படி ஜோக் அடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒண்ணு இருக்கு இந்த நாயை பத்தி நான் அடிக்கடி சொல்றது ஒரு கணவன் மனைவிக்கு சண்டை வந்துருச்சு சண்டெல்லாம் வரலாம் வரணும் சமாதானமாக தெரிந்தவருக்கு சண்டை போடுவது பெரிய விஷயம் அல்ல சமாதானமாக தெரியாதவர்களுக்கு தான் சண்டை போடுவது பெரிய விஷயம் கணவன் மனைவி சண்டை வந்த உடனே சாயங்காலம் அஞ்சு மணி மனைவி கிச்சன்ல உட்காந்துக்கிட்டு முனைக்கிட்டு இருக்காங்க இந்த ஆளு ஹால்ல உட்காந்துக்கிட்டு இருக்காரு இவர் ஒரு டியூஷன் டீச்சர் ஆறு மணிக்கு டியூஷன் எடுக்க போகணும் அஞ்சரை மணி ஆயிடுச்சு டீ குடிக்கிறவர் அஞ்சரை மணிக்கு எப்பயுமே டீ குடிப்பாரு வாட்சச்ச பாக்குறாரு அஞ்சரை ஆச்சு சண்டை வந்துருச்ச கொடுக்கட்டும் பாப்பா அப்படின்னு உட்காந்துருக்காரு அந்த அம்மா அப்படியே பாக்குது அஞ்சரை மணி ஆச்சு டீ குடிப்பாரு கிடக்கட்டும் ஒரு நாளைக்கு குடும்பமா முழுகி போயிரும் இருக்கட்டும் அந்த ஆளு அப்படின்னு அந்த அம்மா உட்காந்துருக்கேன் எப்பயுமே இந்த பெண்கள் தான் கொஞ்சம் இறங்கி வருவாங்க அஞ்சு நாற்பத்தஞ்சு போனா போகுதுன்னு ஒரு டீ கலக்கி மகனை கூப்பிட்டீங்க வா டீய கொடுத்து அப்பன் போய் கொடு கோபத்துல இப்படித்தான் சொல்லுவாப்புல நம்ம கேட்காத வார்த்தைகளா ஏன் கவலைப்படுறீங்க நம்ம கேட்காததா நடம்புற தானே உண்மை தானே உண்மையை தானே சொல்றேன் இதை விட என்னென்னமோ கேட்டு விட்டோம் இருந்து மாடலையா அப்படித்தான் அப்பன்ட்ட போய் கொடுண்ட உடனே அவன் போய் கொடுக்குறான் சனி பயிற்சி நாக்குல தான் இத வாங்கி குடிக்கலாம் இந்த ஆளு அந்த டீய பாத்துக்கிட்டு இத எந்த நாய் குடிக்கும் அப்படிங்கிறாரு அம்மா கிச்சன்ல கேட்டுட்டு இருந்து கத்துது டே பதிமூணு வருஷமா எந்த நாய் குடிச்சுக்கிட்டு இருந்துச்சோ அந்த நாயை இப்ப குடிக்க சொல்லு கண்டு ஊத்தாப்பல இத முதல்ல செய்யலாம் செய்ய மாட்டம்ல கப்ப வச்சிருக்காரு மகங்காரம் கூடாது தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு பட்ட இடத்திலேயே படும் கெட்ட குடி கெடும் இந்த ஆளுக்கு நாய் தோஷம் பையன் வந்து கப்பை எடுக்க வர்றான் வர்றவன் சும்மா வரலாம்ல அப்பா வீட்டுக்கு ஒரு நாய் வாங்கணும் பாங்கறான் உடனே அவர் சொல்றாரு அதை உங்க அம்மா சொல்லிடுச்சாரா பதிமூணு வருஷமா பதிமூணு வருஷமா நான் நாயா இருக்கிறேன் அப்படிங்கிறாரு அவரு நொந்து போய் அதுக்கு எவன் சொல்றான் இல்லப்பா ஒரு நல்ல நாயா வாங்கணும்ப்பா இவர் ஒரு டியூஷன் ஆசிரியர் அதாவது கண்டினியூவா ஜோக் அடிக்கிறேன்டா இப்படித்தான் என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு டியூஷனுக்கு போறாரு ஆறு மணி ஆயிடுச்சு போனா அங்கேயும் நாய் பிரச்சனை தீரல வகுப்புகளை நுழைகிறாரு வெளியே ரெண்டு நாயை கடிச்சு கொதிரி நாய் சண்டை பயிர்கள்லாம் நாய் சண்டையவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க அரை மணி நேரம் ரெண்டு நாயை கடிச்சு கொதிரி ஓடி போன பிறகு இந்த பயிர்கள்லாம் இவர் பக்கம் திரும்பி சொல்றாங்க சார் இப்ப நீங்க ஆரம்பிக்க பார்ப்போம் நாய் லெவல்ல நினைச்சு தாங்கலேண்டு சீக்கிரத்துல கிளாஸ் முடிச்சுட்டு என்னன்னு தெரியலையே நமக்கு எல்லா இடத்துலயும் பிரச்சனையா இருக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போவோம் அப்படின்ட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட்ல போய் நின்று பாத்துக்கிட்டு இருக்காரு அங்க இவரோட டீச்சர்ஸ் ட்ரைனிங் காலேஜ்ல படிச்ச ஒன்னு ஒரு சேகு இவரை சந்திச்சிட்டார் அவர் இவரை பார்த்து கேட்கிறார் செகு எங்க இருக்கிறீங்க இங்க தான் சார் இருக்கிறேன் வாங்க நம்ம வீடு பக்கத்துல தான் இருக்கு வந்து காபி சாப்பிட்டு போங்க அதுக்கு இவர் நொந்து போனவரில் அதெல்லாம் வேணாம் சார் உடனே அவர் சொல்றாரு வந்து வந்து சார் பக்கத்துல சார் இருக்கு நம்ம வீடு வந்து காபி சாப்பிட்டு போங்க சார் அப்படின்னு அவர் கூப்பிடுறாரு அதுக்கு இவர் மீன் அதெல்லாம் வேணாம் அதுக்கு அவர் மீன் வந்து சாப்பிட்டு போங்க சார் எந்தெந்த நாயோ வந்து குடிச்சிட்டு போகுது நாய் பிரச்சனை கடைசி வரைக்கும் அந்த உடவே இல்லை